எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, புளிச்சக்கீரை வச்சு புளிச்சக்கீரை தொக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
சுட சுட
சாதத்தில் சூடான புளிச்சக்கீரை தொக்கு போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு அட்டகாசமாக வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த புளிச்சக்கீரை தொக்கு செய்கிறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு புளிச்சக்கீரை எடுத்திருக்கேன். அந்த காம்பெல்லாம் இல்லாமல் வெறும் இலை மட்டும் எடுத்துக்கோங்க. இலையை வந்து கட் பண்ண வேணாம், முழு இலையாகவே நல்லா தண்ணியில் அலசிட்டு தண்ணியெல்லாம் வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த மண்பானையில் தான் செய்ய போகிறேன். இந்த பாத்திரத்தில் வெறும் அலசி வச்சுருக்க இந்த புளிச்சக்கீரையோட இலையை மட்டும் போட்டுக்கோங்க. தண்ணி வந்து நம்ம அலசி வச்ச தண்ணியே இருக்கும், தண்ணி வந்து இதுக்கு தேவைப்படாது. அப்படியே வேணும் அப்படின்னாலும் ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணியை வச்சு அடுப்பு ஆன் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மூடி வச்சு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா புளிச்சக்கீரெல்லாம் நல்லா சுருண்டு நல்லா சுண்டி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். ஒரு சில இலைகள் பச்சை பச்சையாக இருக்குது அப்படின்னாலும் அதை வந்து நல்லா கிண்டி விட்டு நல்லா வேக வச்சுருங்க. இப்போ அதோட தண்ணியை மட்டும் நான் தண்ணி மட்டும் தனியாக எடுத்துட்டேன். இதை இதே பாத்திரத்துலேயே வச்சு நல்லா கடைஞ்சிட்டு எடுத்துக்கலாம்.
உங்ககிட்ட
மத்து இருந்தால் மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு கடைகிறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நேரமே கடைஞ்சுமே பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கடைய பத்தாத மாதிரியே இருக்குது. அதனால் நான் என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறேன். மிக்சி ஜாரில் அரைக்கும் போது நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். ரொம்ப நெய்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சதை பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்ச அதே மண் சட்டிலே நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் இப்போ வந்து இதில் கொஞ்சம் இருக்கிறனால நான் வந்து இந்த புளிச்சக்கீரை வேக வச்ச அதே தண்ணியை தான் சேர்க்குறேன். ஏன்னா இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா புளிப்பு வந்து இருக்கும். அதனால் நம்ம அந்த கீரைக்கு தகுந்த புளிப்பும் இதிலே கிடச்சிரும். அதனால் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம புளிலாம் வந்து கரைச்சி ஊற்ற வேண்டாம். இந்த தண்ணியை மட்டுமே சேர்த்து அலசிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த தண்ணியே சேர்த்து எந்த அளவுக்கு நமக்கு தொக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம இது வரைக்குமே உப்பு வந்து சேர்க்கல, இப்போ தான் வந்து உப்பு சேர்க்குறோம். கல் உப்பு சேர்த்து தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ வந்து நம்மளோட தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் நம்ம கொடுத்துடலாம். இந்த புளிச்சக்கீரை வந்து சூடு, அதனால் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா தாளிக்க போகிறோம். ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் எந்த அளவு சேர்த்தாலுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். இது கூட தாளிக்கிறதுக்கு ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா செவந்து வரணும். அப்போ தான் இதை வந்து நம்ம சோறோடு போட்டு சாப்பிடும் போது காஞ்ச மிளகாவை தொட்டுக்க மாதிரி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த காஞ்ச மிளகாவை தொட்டுட்டே அந்த புளிச்சக்கீரை சாப்பிட்ருவேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயத்தை நெய்ஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் சேர்க்குறது. இது கூட இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க.
நம்ம கீரைக்குமே
கீரைக்குமே பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இதனையும் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா செவக்கணும், ஆனால் கருகக்கூடாது. செவந்துச்சுன்னா அதோட ஸ்மெல்லு ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயம் நல்லா செவக்க வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்தாலுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே கடைஞ்சி வச்சுருக்க இந்த புளிச்சக்கீரை கடைசலில் இந்த வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை கொட்டிடலாம். இப்போ கொட்டிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த புளிச்சக்கீரை தொக்கு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம எப்பப்பெல்லாம் சாப்பிட போகிறோமோ அப்போதைக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.